அவர் ஒரு காணொளி காட்சியை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனக்கு பார்த்தபோது உண்மையாகவே கடும் கோபம் ஏற்பட்டது. வேறு எங்கும் நடக்கவில்லை, கரூரில் மட்டும்தானே நடந்தது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய பொய். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த குழுவின் தலைவராக இருக்கிற ஹேமமாலினி சொல்லுகிறார், இது தன்னிச்சையாக நடந்த விபத்தாக தெரியவில்லை, இதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. கண்டுபிடித்து விட்டார். மிகப்பெரிய விஞ்ஞானி அவர். நான் என்ன பார்த்து படிக்கிற பக்கிரியா? உள்ளங்கையில் உலக அரசியலை வைத்திருக்கிறோம். அடே அப்பா, இவ்வளவு கட்டுப்பாடோடு நடக்கிறது என்றால் இது திமுக கழகத்தின் கூட்டம் என்று சொல்லுவார். தங்கள் கட்சி தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாத தலைவர்கள் நாளைக்கு நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்? நடிகரை பார்ப்பதற்காக இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரை பறிகொடுத்து போவது என்பது இந்த நாட்டுக்கு அவமானம். இன்றைய பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற நண்பர் முரளிதரன் அவர்களே, செயல் என்பதற்கு மறுபெயராக விளங்கி கொண்டிருக்கிறேன். நான் வந்து அமர்ந்தவுடனே கேட்டேன், இது இன்றைக்கு உங்களுக்கு ஐந்தாவது நிகழ்ச்சியா ஆறாவது நிகழ்ச்சியா என்று கேட்டேன். நம்முடைய அன்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருமை நண்பர் லியோனி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் கிரிராஜன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன் அவர்களே, அருமை தம்பி தமிழன் பிரசன்னா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, பெரும் திரளாய் கூடியிருக்கிற கலைஞரின் உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, ஊடகவியலாளர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா என்கிற ஒரு மகிழ்ச்சியான விழாவை கொண்டாடுவதற்கு தான் அமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தை கூட்டினார்கள். ஆனாலும் என்னாலும் உங்களாலும் மகிழ்ச்சியாக இந்த கூட்டம் பேச முடியவில்லை என்கிற ஒரு சூழலில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். யார் இறந்து போயிருந்தால் என்ன, அவர்கள் எந்த கட்சியாக இருந்தால் என்ன, நாற்பத்தி ஓரு உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம் என்பதில் ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது. நான் உரையை தொடங்குவதற்கு முன்னால் அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டம், அகமது சுல்தானா இடம் பேச்சாளர், எந்த சலசலப்பும் இல்லை. அகமது சுல்தானா பேசுகிற போது மேடையிலே லியோனி போன்ற நாடறிந்த மிகச்சிறந்த பேச்சாளர்களும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கூட்டம் அப்படியே இருக்கிறது என்றால் இதுதான் திமுகவின் அடையாளம். நான் அந்த கடைசி வரையில் பார்க்கிறேன். கடைசி வரையில் இருக்கிற யாரிடத்திலும் எந்த சலசலப்பும் இல்லை. அமைதியாக ஒரு கூட்டம் நடக்கிறது. நீங்கள் கட்சி வேண்டாம், கொடி வேண்டாம், அங்கே இருக்கிற நம்முடைய தலைவர்களின் படங்கள் வேண்டாம், தொலைவிலிருந்து ஒருவரை பார்த்து கேளுங்கள். இது என்ன கூட்டம் என்றால், இவ்வளவு கட்டுப்பாடோடு நடக்கிறது என்றால் இது திமுக கழகத்தின் கூட்டம் என்று சொல்லுவார்கள்.
அறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று மூன்று சொற்களை முன்வைத்தார். பெரியார் ஒரு முறை சொன்னார், மூணு முக்கியம்தானுங்க, ஆனால் அதில் கடமை கண்ணியத்தை விட கட்டுப்பாடு தாங்க மிக முக்கியம் என்று பெரியார் சொன்னார். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரட்டும், நமக்கு எதிராக பேசட்டும், ஆனால் தங்கள் கட்சி தொண்டர்களையே கட்டுப்படுத்த முடியாத தலைவர்கள் நாளைக்கு நாட்டை எப்படி கட்டுப்படுத்துவார்கள்? அடிப்படையாக ஒரு கேள்வியை கேளுங்கள். தங்கள் கட்சி தொண்டர்கள் யார் சொன்னாலும் கேட்காத தொண்டர்களை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு கட்சி நடத்துவது? நீங்கள் அந்த காட்சிகளை பாருங்கள். தினகரன் ஏடு நேற்றைக்கு மூன்று படங்களை வெளியிட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் கண்டிப்பாக பார்த்திருக்கவில்லை என்றால் பார்க்க வேண்டும். ஒன்று, அவர் வருவதற்கு முன்னால் மக்களை அந்த காவல்துறை எப்படி கட்டுப்பாடாக வைத்திருக்கிறது. பாதை தனியாக இருக்கிறது. நாம் இந்த தெரு சாலையோரத்தினுடைய இந்த நடைமுறை என்பது, ரோட் ஷோ என்பது இன்றைக்கு மோடி அவர்கள் வந்தபோது நடந்தது, நம்முடைய தலைவர் வந்தபோது நடந்தது. இரண்டு பக்கத்திலும் தெருவில் இரண்டு பக்கத்திலும் மக்கள் கூடி நிற்பார்கள். தலைவர்கள் நடுவில் வண்டியிலோ அல்லது நடந்தோ, நம்முடைய தலைவர் எப்போதும் நடந்தே போகிறார். கையசைத்து போகிற காட்சியை பார்த்திருக்கிறோம். ஆனால் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் அவர் வந்தவுடனே அத்தனை பேரும் எல்லா கட்டுப்பாடுகளையும் உடைத்து கொண்டு உள்ளே வருகிறார்கள். அவர் வருகிற அந்த ஊர்திக்கு முன்னும் பின்னும் ஓடி வருகிறார்கள். அந்த ஊர்தியில் வந்து சில வண்டிகள் கீழே விழுகின்றன. இவ்வளவும் நடந்திருக்கிறது. இன்றைக்கு மூன்று நாள்கள் கடந்ததற்கு பிறகு இப்போது மாலையிலே அவர் ஒரு காணொளி காட்சியை வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எனக்கு பார்த்தபோது உண்மையாகவே கடும் கோபம் ஏற்பட்டது. அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவருடைய ரசிகர்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு பெரிய சிக்கல் இல்லை. எப்போதும் வெறும் தேர்தலை நாம் மனத்திலே வைத்துக் கொண்டு இந்த கட்சியை தொடங்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக கழகம் தொடங்கும் போது தேர்தலை நெஞ்சில் வைத்துக் கொண்டு தொடங்கினோமா? நாம் முதலமைச்சராக வருவோம் என்று கருதினோமா? எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் தொடங்கப்பட்ட கட்சி நண்பர்களே. ஆனால் இன்றைக்கு நீங்கள் நாளைக்கே முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்கிற வேட்கையில வருகிறீர்களே. வருவதற்கு முன்னால் ஒழுங்காக இருக்கிற அந்த அமைப்பு ஒருவர் வந்தவுடன் சிதறி ஓடுகிறது. உங்கள் வண்டியிலேயே மோட்டார் பைக்கில் வந்த இரண்டு பேர் அடிபட்டு சாகிறார்கள். அதையும் நீங்கள் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் என்ன நடந்தது? நாற்பத்தி ஓரு உயிர்கள் இறந்து போன பிறகு யார் அதற்கு காரணமாக இருந்தாரோ அவர் சத்தமில்லாமல் சென்னைக்கு வந்து சேருகிறார். சென்னையில் இருக்கிற முதலமைச்சர் கரூருக்கு போகிறார். இதுதான் இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு. நான் சொல்லுவதெல்லாம் உண்மையாக இன்றைக்கு கூட மாற்றுத்திறனாளிகளுக்கான இட ஒதுக்கீட்டை நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இங்கே பெண்கள் ஏராளமானவர்கள் கூடியிருக்கிறீர்கள், நீங்கள் அறிந்திருக்க கூடும். ஆனாலும் நினைவுபடுத்துவதற்காக நான் சொல்லுகிறேன்.
இன்றைக்கு புற்றுநோய் என்பது கூடுதலாக வந்து கொண்டிருக்கிறது. ஆண்களுக்கு புராஸ்டேட் கேன்சர் என்கிற நோய் ஆண்களுக்கு மட்டும் வரக்கூடியது. பெண்களுக்கு மட்டும் வரக்கூடிய இரண்டு விதமான புற்றுநோய்கள் இருக்கின்றன. ஒன்று மார்பக புற்றுநோய், இன்னொன்று கருப்பையிலே வருகிற புற்றுநோய். கருப்பையிலே வருகிற புற்றுநோயை இரண்டாவது மூன்றாவது கட்டங்களுக்கு போய்விட்டால் காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு மருத்துவ அறிவியல் சொல்லுகிறது காப்பாற்றி விடலாம். என்ன செய்தால் காப்பாற்றி விடலாம்? ஒன்பது வயதுக்கும் பதினாலு வயதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அந்த பெண்களுக்கு தடுப்பூசி போட்டால் அந்த கருப்பை புற்றுநோய் வராது என்று மருத்துவ அறிவியல் சொன்னதற்கு பிறகு, நான் கூட்டத்திற்காக சொல்லவில்லை, தாய்மார்கள் இதை அக்கம் பக்கத்திலே சொல்லுங்கள், தமிழ்நாடு தான் முதன் முதலாக பள்ளியிலே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு ஒன்பது முதல் பதினான்கு வயது வரை உள்ள பிள்ளைகளுக்கு அந்த தடுப்பூசி போட வேண்டும் என்று சொல்லி இருக்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு சகோதரனாய் நன்றி சொல்லுங்கள். ஒரு கட்சியின் தலைவனாய் இல்லை, உங்கள் குடும்பத்தில் ஒருவனாய் உங்கள் சகோதரனாய் நன்றி சொல்லுங்கள். இன்னொன்றையும் கவனத்தில் வையுங்கள். ஒன்பது வயதிலிருந்து பதினாலு வயதிலே இருக்கிறவர்களுக்கு அவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களில் யாருக்கும் வாக்கு இல்லை என்பதையும் கவனத்தில் வையுங்கள். ஓட்டுக்காக இல்லை. ஓட்டுக்காக என்றால் ஒன்பது வயதுக்கும் பதினாலு வயதுக்கும் இடைப்பட்டவர்களுக்கு நன்மை செய்து வருகிற தேர்தலில் அது ஒன்றுக்கும் பயன்படாது. ஒன்பது வயதாக இருக்கிற பிள்ளைகள் அடுத்த தேர்தலில் கூட வாக்களிக்க முடியாது. நாங்கள் அடுத்த தேர்தலை பார்க்கவில்லை, அடுத்த தலைமுறையை பார்க்கிறோம் என்பதுதான் திமுக கழகத்தின் அடிப்படையான நோக்கம். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை பார்த்து இன்றைக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் நீங்கள் எண்ணி பாருங்கள். நாம் அடுத்த தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். யார் இந்த அகமது சுல்தானா? எப்படி இந்த மேடைக்கு வந்தார்? யார் அவரை கூட்டி வந்தார்கள்? நன்றி சொல்லுங்கள். தம்பி உதயநிதி ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறார். நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்லுகிறேன், பாராட்டுவதற்காக சொல்லவில்லை, அவர் மீது எனக்கு உள்ள மதிப்பின் காரணமாக சொல்லுகிறேன். அடுத்த தலைமுறையில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு பேரை கை கொடுத்து அழைத்து வந்து இத்தனை பெரிய கூட்டத்தில் பேசுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்று வேறு எந்த கட்சியிலாவது சொன்னதுண்டா? நீங்கள் எண்ணி பாருங்கள். வேறு யாராவது இப்போது அதிமுகவிலே இவ்வளவு தெளிவாக பேசுகிற இளம் பிள்ளைகள் உண்டா? அங்கே எடப்பாடியே தெளிவாக பேசவில்லையே. அவர் பேசினால் தானே அடுத்து வருகிறவன் பேசுவான். திண்டுக்கல் சீனிவாசன் பேசினால் மேடையில் இருக்கிறவர்களுக்கே மயக்கம் வருகிறதே. நண்பர்களே, அப்படி அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற எல்லா விதத்திலும் அறிவு ஆற்றலில், அவர்களின் உடைய உடல் நலத்தில், கல்வி மேம்பாட்டில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மேல் கல்வியில் படிக்கிற பெண்களின் எண்ணிக்கை கூடுதல், யாரும் இல்லை என்று சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே தான் இன்றைக்கு அவர் விடுத்திருக்கிற அந்த காணொளி காட்சி இருக்கிறதை உண்மையாக காயப்படுத்துகிறது. நாற்பத்தி ஓரு உயிர்கள் போன போது ஏற்பட்ட அந்த துன்பம், இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிற அந்த காணொளி காட்சி எத்தனை அகம்பாவம், எவ்வளவு வன்மம். என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், சிஎம் சார் அவர்களே, என்னை என்ன வேணாலும் செய்யுங்க, அவர்களை விட்டு விடுங்கள். நான் ஆஃபீஸ்லேயோ வீட்டிலேயோ தான் இருக்கிறேன், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். மனச்சாட்சி இருந்தால் உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? அவர் காரணமா அதற்கு? வேறு எங்கும் நான் எங்கே போன போதும் நடக்காத நிகழ்ச்சி கரூரில் மட்டும் ஏன் நடந்தது என்று கேட்பதற்கு என்ன உள்நோக்கம்? கரூரை ஏன் குறிவைக்கிறீர்கள்? யாரை குறிவைக்கிறீர்கள்? எங்களுக்கு தெரியும், உங்கள் மனத்தில் யார் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். யார் வேலை செய்கிறானோ, அமைச்சர் சேகர் பாபுவை வீழ்த்தி விட்டால் இந்த பகுதியை வீழ்த்தி விடலாம் என்று கருதுவது போல கரூரில் நீங்கள் யாரை குறிவைக்கிறீர்கள் எங்களுக்கு என்று தெரியும். வேறு எங்கும் நடக்கவில்லை, கரூரில் மட்டும்தானே நடந்தது என்று சொல்லுவது எவ்வளவு பெரிய பொய். மதுரை மாநாட்டிலே மூச்சு திணறி ஒருவர் இறந்து போகவில்லையா? நாமக்கல்லில் நீங்கள் அதே நாள் கரூரில் பேசுவதற்கு முன்னால் நாமக்கல்லில் பேசுகிற போது ஏறத்தாழ நாற்பது பேர் மூச்சு திணறலுக்கு உள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படவில்லையா? நீங்கள் போகிற இடமெல்லாம் அப்படி நடப்பதற்கு நாங்கள் காரணமில்லை, கரூரில் இருக்கிறவர்கள் காரணமில்லை, காவல்துறை காரணமில்லை, கட்டுப்பாடற்ற உங்கள் கட்சி காரணம். கட்டுப்பாடற்ற உங்கள் கட்சி காரணம். முதலில் கட்சியை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு தலைவனுக்கு முதல் அழகு தன் கட்சி தொண்டர்களை தான் சொல்லுகிறபடி கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி செல்லுவதுதான் ஒரு தலைவனுக்கு உள்ள அழகு. அதை விட்டுவிட்டு முதலமைச்சர் மீது இப்படி ஒரு குற்றம் சாட்ட உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது? எத்தனை பெரிய மோசடி எண்ணி பாருங்கள் நண்பர்களே. கரூரில் என்ன நடந்தது என்பதை ஆராய்வதற்காக அந்த மக்களுக்கு உதவி செய்திருக்கிறோம் என்பதையெல்லாம் தாண்டி ஆராய்வதற்காக ஒரு நீதிபதியை கொண்ட ஒரு ஆணையத்தையும் நியமித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு குழுவை அம அனுப்புகிறது. இந்த உண்மை அறியும் குழுவை அனுப்புகிறது. யார்? ஒரு நீதிபதி தலைமையிலா? ஒரு வழக்கறிஞர் தலைமையிலா? நடிகை ஹேமமாலினி அவர்கள் தலைமையில். அவர் ஒரு பேர் அறிஞர். ஆகையினாலே அவருடைய தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழுவை பாரதிய ஜனதா கட்சி அனுப்பி வைக்கிறதே. அந்த எட்டு பேர் யார் யார்? அந்த பட்டியலை பாருங்கள். அனுராக் தாக்கூர் என்று முதல் பெயர் இருக்கிறது. யார் அந்த அனுராக் தாக்கூர்? இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் அவரை பிரச்சாரத்துக்கு அனுப்பக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் கட்டளையிட்டது. நாம் இல்லை, தேர்தல் ஆணையம் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தது. எதற்காக? உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், குடியுரிமை திருத்த சட்டம் சிஏஏ என்கிற சட்டம் கொண்டு வரப்பட்ட போது அதை எதிர்த்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் நான்காம் தேதி அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டு அதற்கு முதல் எதிர்ப்பு அசாமிலே தொடங்கி வட இந்தியாவிலே பரவி பிறகு தில்லியிலே அது ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி வருகிற போது அதிலே எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? அந்த சிஏஏ எதிர்த்து சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறார்கள்? சட்டப்படி யாரெல்லாம் இல்லீகல் மைக்ரன்ஸ் என்று சட்டப்பூர்வமாக தங்களை பதிவு செய்து கொள்ளாதவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்புகிறோம் என்று சொல்லி இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை, சிறுபான்மையினரை நாட்டை விட்டு அந்நியர்கள் என்று அனுப்புகிற அந்த முயற்சியை எதிர்த்து நாடு முழுவதும் போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே நடந்த பேரணியிலே இந்த அனுராக் தாக்கூரும் பர்வேஷ் வர்மா என்கிற இன்னொரு பிஜேபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் என்ன முழக்கமிட்டார்கள்? ஷூட் த ட்ரைட்டர்ஸ் என்றார்கள். துரோகிகளை சுட்டுக் கொல்லுங்கள். அடுத்த வரி என்ன சொன்னார்கள்? இன்னமும் மன்னித்துக் கொள்ள வேண்டும், இந்த சொல்லை அவர்கள் பயன்படுத்தியதால் நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன். ஷூட் த பாஸ்டர்ஸ் என்றார்கள். எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிர், எவ்வளவு அநாகரிகம் ஒரு பொது மேடையில். அதனால் தேர்தல் ஆணையம் என்ன சொன்னது என்றால், அவர்கள் இரண்டு பேரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்டார் ஸ்பீக்கராக இருந்தார்கள். அவர்களை இனிமேல் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்பக்கூடாது என்று சொல்லி பிறகு அதை தளர்த்தி சில நாள்களுக்கு அவர்கள் போகக்கூடாது என்று சொன்ன அனுராக் தாகூர் தான் இப்போது கரூரில் நடந்திருக்கிற இந்த பெரும் துயரத்தை பற்றி ஆராய்வதற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அந்த கட்சி என்னவாக இருக்கிறது பாருங்கள். மெல்ல மெல்ல யாரெல்லாம் ஒன்று கூடுகிறார்கள் என்று பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி என்ன அக்கறை? பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த குழுவின் தலைவராக இருக்கிற ஹேமமாலினி சொல்லுகிறார், இது தன்னிச்சையாக நடந்த விபத்தாக தெரியவில்லை, இதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. கண்டுபிடித்து விட்டார், மிகப்பெரிய விஞ்ஞானி அவர். இதற்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்கிறார். யார் யாரெல்லாம் வெளியே வருகிறார்கள் என்று பாருங்கள். நான்கு நாட்களுக்கு முன்னால் வரை இதே நடிகர் விஜயை பற்றி மிக கேவலமாக மிக அநாகரிகமாக பேசிய ஒருவர் என்ன சொன்னார்? நான் என்ன பார்த்து படிக்கிற பக்கிரியா? இது யார் என்றால் அவரை சொல்லுகிறார். நான் என்ன பார்த்து படிக்கிற பக்கிரியா? உள்ளங்கையில் உலக அரசியலை வைத்திருக்கிறோம். அடே அப்பா, உள்ளங்கையில் உலக அரசியல் வைத்திருக்கிற அந்த மேதாவிதான் காமராஜர் இறந்தபோது அண்ணாதான் அதிகம் அழுதார் என்றார். அண்ணா இறந்து ஆறாண்டுகளுக்கு பிறகு காமராஜர் இறந்தார். அண்ணா இறந்த பிறகு காமராஜர் தான் அதிகம் அழுதார் என்று சொன்ன அவ்வளவு அரசியல் அறிவுடைய ஒரு புத்திசாலி இப்போது என்ன சொல்கிறார் என்றால், அப்படி பக்கிரி என்று சொல்லி அவரை அவ்வளவு கடுமையாக விமர்சித்தவர் இப்போது என்ன சொல்கிறார் என்றால், ஏன் அவர் இந்த மக்களை வந்து பார்க்கவே இல்லை என்று பத்திரிகையாளர்கள் கேட்கிற போது, தம்பி வராட்டி என்ன அண்ணன் வந்துட்டல்ல, அட்டே அப்பா, அண்ணன் தம்பி பாசம் பாசமலரை விட அதிகமா இருக்கு. எதற்காக இந்த அண்ணன் தம்பி பாசம்? ஒரு கணக்கு இருக்கிறது நண்பர்களே. விஜய் அதோடு அரசியலை விட்டு ஓடினாலும் ஓடிவிடலாம், ஓடிவிட்டால் தம்பியின் வாக்குகளையெல்லாம் அண்ணனுக்கு போடுங்கள் என்பதுதான் அதனுடைய அரசியல், அதனுடைய சூழ்ச்சி, அதனுடைய வன்மம். ஒன்றை நான் அழுத்தமாக சொல்லுகிறேன், நீங்கள் ஆயிரம் பேர் சேர்ந்தாலும் தமிழ்நாட்டை தலைகுனியவும் விடமாட்டோம், திமுகவை வீழ்த்தவும் விடமாட்டோம். இந்த மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், உண்மையாக இருக்கிறார்கள். என்றென்றைக்கும் இந்த கட்சியினுடைய தொண்டர்கள், நான் ஒன்றை சொல்ல வேண்டும், இங்கே இருக்கிற கட்சியை சார்ந்தவர்கள் பொதுமக்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்றாலும் இளைஞர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு நான் ஒன்றை இந்த மேடையிலே சொல்ல வேண்டும். இங்கே இருக்கிற ஊடகங்களின் மூலமாக அந்த பிள்ளைகளுக்கு அது போய் சேர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இவர்கள் யாரை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அவர்களினுடைய மொழியில் இன்றைக்கு இருக்கிற அந்த கணிப்பொறி மொழியிலே சொல்ல வேண்டுமானால் ஜென்சி இளைஞர்கள் என்கிறார்கள். ஜென்சி என்பது வேறொன்றும் இல்லை, இரண்டாயிரத்தி நான்குக்கு பின்னால் பிறந்தவர்கள்.
இருபது வயது பிள்ளைகள் அவர்களெல்லாம் கலவரம் செய்ய வேண்டும் என்று அந்த கட்சியை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா என்கிற ஒருவர் ஒரு பதிவு போட்டுவிட்டு பத்து நிமிடத்துக்குள் பயந்து போய் அந்த பதிவை நீக்கி விடுகிறார். நாடு முழுவதும் நேபாளத்தை போல லடாக்கை போல நீங்கள் கலவரம் செய்ய வேண்டும் என்று அவர் போடுவதற்கு என்ன காரணம் என்றால், திமுகவுக்கு எதிராக ஒரு கலவரத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்கிற சதி திட்டம். நாடு அமைதியாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை கெடுத்து விட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு எங்கள் பிள்ளைகளே, எங்கள் பேர பிள்ளைகளே, இடம் கொடுத்து விடாதீர்கள். இன்னமும் நான் ஒன்றை வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறேன், நீங்கள் நடிகரின் ஆதரியுங்கள், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை, யாரை வேண்டுமானாலும் ஆதரியுங்கள். ஆனால் நடிகரை பார்ப்பதற்காக ஓடாதீர்கள். நடிகரை பார்ப்பதற்காக இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரை பறிகொடுத்து போவது என்பது இந்த நாட்டுக்கு அவமானம். நேற்றைக்கு கேரளாவிலே வெளிவந்திருக்கிற சமூக வலைத்தளத்திலே வந்திருக்கிற ஊடக செய்தி ஒன்றை வேதனையோடு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், ஏன் இந்த தமிழ்நாட்டு மக்கள் இப்படி சினிமா பைத்தியங்களாக இருக்கிறார்கள், ஏன் சினிமாக்காரர்களுக்கு பின்னால் இப்படி ஓடுகிறார்கள்? எழுதிவிட்டு இன்னொரு காட்சியை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அங்கே புகழ்பெற்ற நடிகரான மோகன்லால், மீனா இரண்டு பேரும் அங்கே நடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காணொலியை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அவர்கள் நடித்து கொண்டிருக்கிற போது மிக புகழ்பெற்ற நடிகர் தான் மோகன்லால். மம்முட்டியும் மோகன்லாலும் அங்கே மிக புகழ்பெற்றவர்கள். நடித்து கொண்டிருக்கிற போது அந்த காணொலி காட்சி நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், போகிறவர்கள் வருகிறவர்கள் நின்று ஐந்து நிமிடம் பார்த்து விட்டு போகிறார்களே தவிர அவர்களை பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக வந்து விடவில்லை. அப்படிப்பட்ட கலாச்சாரம் எங்களுக்கு இல்லை என்கிறார்கள். எங்களுக்கு பாருங்கள், எங்கள் மக்கள் எவ்வளவு அறிவாளிகளாக இருக்கிறார்கள். ஏன் இந்த தமிழர்கள் இப்படி திரைப்பட ரசிகர்களாக திரைப்பட கதாநாயகர்களை கதாநாயகிகளை பார்ப்பதற்கு முண்டி அடித்துக் கொண்டு இருக்கிற ஒழுங்குகளை எல்லாம் உடைத்துவிட்டு டிரான்ஸ்பார்மர் மேலே ஏறி மரத்தின் மேலே ஏறி கீழே விழுகிறார்கள். தமிழர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறார்கள். அது தமிழர்களின் குணம் இல்லை. என்ன ஒன்றை நான் உண்மையாக எண்ணி பார்க்கிறேன் என்றால், திராவிட இயக்கத்திற்கு இன்னமும் செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கிறது. திராவிட இயக்கமானாலும், பொது உடைமை இயக்கமானாலும், நம் சிறுத்தைகள் இயக்கமானாலும், பெண்கள் இயக்கமானாலும், நாம் எல்லோரும் தேர்தலை எல்லாம் தாண்டி மக்களை நோக்கி ஒன்றை சொல்ல வேண்டும். யார் பின்னாலும் ஓடாதீர்கள். நான் இந்த மேடையில் சொல்லுகிறேன், வேறு எந்த கட்சிக்காரனும் அந்த மேடையில் சொல்ல முடியாது. எங்கள் தலைவரே வந்தாலும், தம்பி உதயநிதியே வந்தாலும் அவர் பின்னால் ஓடாதீர்கள். அவர் பேச்சை கேளுங்கள். யாராவது ஒருவர் அழகாய் இருந்தால் பாருங்கள், அறிவாய் சொன்னால் கேளுங்கள். அவர்கள் பின்னால் பைத்தியம் போல ஓடுவதை இந்த காணொளியை பார்க்கிற என் பேர பிள்ளைகள், வயதிலே இருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், அது உங்கள் சுயமரியாதைக்கும் ஏற்றதல்ல. எப்போதும் ஒன்றை நினைவிலே கொள்ளுங்கள், அவர்களும் நம்மை போன்ற மனிதர்கள், சாதாரணமான மனிதர்கள். எனவே எதை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்றால், யாரும் நம்மை விட உயர்ந்தவர்களும் இல்லை, யாரும் நம்மை விட தாழ்ந்தவர்களும் இல்லை என்கிற சுயமரியாதை உணர்வை கொள்ளுங்கள்.
மேடைக்கு யார் வந்தாலும் எழுந்து நின்று நாம் வரவேற்பது என்பது ஒரு பண்பாடு, காலில் விழுவது என்பது அநாகரிகம். இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாட்டை கவனியுங்கள். யாராக இருந்தாலும் யாருடைய காலிலும் உங்கள் பெற்றோர் காலை தவிர யார் காலிலும் விடமாட்டோம் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த உரிமை, அந்த இடம் பெற்றோர்களுக்கு மட்டும்தான் உண்டு. வேறு யார் காலிலும் விடமாட்டோம். நாம் சுயமரியாதைக்காரர்கள், நாம் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். என்றென்றும் எவர் காலிலும் விடமாட்டோம், எவரை பார்ப்பதற்காகவும் உயிரை பலி கொடுத்து ஓடமாட்டோம் என்கிற முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இந்த கூட்டத்துக்கு தொடர்பில்லாத செய்தியைத்தான் நான் பேசுகிறேன். முப்பெரும் விழா பற்றி பேசவில்லை. அகமது சுல்தானா பேசுகிற போது மூன்று தலைவர்களை பற்றி சொன்னால் நான் கூறவில்லை. காரணம், என் நெஞ்சமெல்லாம் வேதனையாக இருக்கிறது. இரண்டு வேதனைகள். ஒன்று, நாற்பத்தி ஓரு உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோமே என்கிற வேதனை. இன்னொன்று, நம் தமிழ் மக்கள் இப்படி திரைப்பட நடிகர்களின் பின்னால் ஓடுகிறார்களே என்கிற மிகப்பெரிய கவலை. அதையும் சிலர் வன்மமாக என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த திரைப்பட நடிகர்கள் பின்னால் ஓட வைத்ததே இந்த திராவிட கலாச்சாரம் தான். அவர்களுக்கு பொழுது விடிந்தால் dravidam பற்றி பேசவில்லை என்றால் தூக்கம் வராது. பாவம், அது ஒரு நோய், திராவிட ஒவ்வாமை. நண்பர்களே, திராவிட இயக்கம் திரைப்பட நடிகர்களை மக்களிடம் முன்னிறுத்தியது எப்படி தெரியுமா? கொள்கைகளை, கருத்துக்களை எடுத்து சொல்லுவதற்காக திரைப்படங்களை பயன்படுத்தி கொண்டோமே தவிர தனி மனிதனை உயர்த்தி பிடிப்பதற்காக இல்லை. அறிஞர் அண்ணாவினுடைய நல்ல தம்பி, வேலைக்காரி, கலைஞரின் பராசக்தி, எம் ஆர் ராதா நடித்த இரத்த கண்ணீர், எண்ணி பாருங்கள். ஏன் எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் கூட காடு விளைஞ்சிருக்கு மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம். நாடோடி மன்னனில் பட்டுக்கோட்டை எழுதிய பாட்டு ஒரு விவசாயியினுடைய கவலை. காடு விளைஞ்ச மச்சான், நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம், உழைக்கிறவனுக்கு வேற என்ன மிஞ்சியது என்று கேட்பதை உழைக்கிறவர்களின் மத்தியிலே உருவாக்கிய அந்த கருத்தை உருவாக்கிய ஒரு கட்சி தான் நம்முடைய கட்சி. எனவே திரைப்படத்தை நாம் பயன்படுத்தினோம், திரைப்படங்களுக்கு பலியாகவில்லை. இன்றைய தலைமுறையினரையும் நான் கேட்டுக்கொள்வது, கலையை ரசியுங்கள், கலைஞர்களை ரசியுங்கள், எந்த கட்சியில் வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் என்றென்றும் உங்கள் சுயமரியாதையை இழக்காதீர்கள். தமிழ்நாட்டின் சுயமரியாதையை கெடுத்து விடாதீர்கள். உங்கள் சுயமரியாதை மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் சுயமரியாதையை கெடுத்து விடாதீர்கள். நிமிர்ந்து நிற்கிற ஒரு உரம் இந்த முப்பெரும் விழா. எதற்காக? இந்த தலைவர்களை நாம் எதற்காக நினைவு கூறுகிறோம்? எதற்காக நாம் அவர்களை பற்றி பேசுகிறோம்? இந்த மண்ணில் சமத்துவமும் சமூக நீதியும் நிலவ வேண்டும் என்பதற்காக, சாதி ஒழிய வேண்டும் என்பதற்காக. மறுபடியும் அழுத்தமாய் சொல்லுகிறேன், சாதி ஒழிய வேண்டும் என்பதற்காக, பெண்ணும் ஆணும் சமம் என்று கருதுகிற மனநிலை வர வேண்டும் என்பதற்காக, பாலின சமத்துவத்தை இந்த மண்ணில் ஓர் இயக்கமாகவே எடுத்த கட்சி நம்முடைய கட்சி தான். நீங்கள் எண்ணி பாருங்கள், பாலின சமத்துவத்தை பெண்ணும் ஆணும் சமம் என்பதை பாரதியார் பாடினார், வா திருவிக்கா எழுதினார். அவர்களுக்கெல்லாம் முன்பே நம்முடைய இவருடைய நீதிபதி முன்சிப் அவர்கள் அப்போதே வேதநாயகம் பிள்ளை சொன்னார். ஆனால் அதற்காக ஒரு கட்சியையே தொடங்கி நடத்தியது நாம் தான். பெண்ணும் ஆணும் சமம், எல்லோரும் சமம், ஜாதி உயர்வு தாழ்வு கிடையாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் நம் இயக்கம், அதை எடுத்துச் சொல்லுவதற்காகத்தான் முப்பெரும் விழா. முப்பெரும் விழாவுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இது வெறும் பாராட்டல்ல, இது வெறும் கொண்டாட்டம் அல்ல, கொள்கை உறுதி. கொள்கையை சொல்லுங்கள், கொள்கையை எடுத்துச் சொல்லுங்கள். ஏன் அந்த கூட்டத்திலே அவ்வளவு பேர் ஓடி வருகிறார்கள்? அவர்களுக்கு கொள்கை என்று எதுவும் சொல்லப்படவில்லை. ஏன் சொல்லப்படவில்லை? பேசுகிறவருக்கு தெரியாது என்பதால் சொல்லப்படவில்லை. பேசுகிறவருக்கு தெரியுமா? நான் யாரையும் குறைத்து சொல்லவில்லை, அடிப்படையாக உண்மையாக சொல்லுகிறேன். நீங்கள் கேளுங்கள். இன்றைக்கு வரைக்கும் பத்திரிகையாளர்களை அவர் சந்தித்திருக்கிறாரா? சந்திக்க முடியுமா? ஒரே ஒரு கேள்விக்கு அவரிடத்துல விடை உண்டா? இன்றைக்கு வீட்டிலே அமர்ந்து கொண்டு என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், பெரிய வீர தீர சூரன் போல ஓடிய ஓட்டத்தை நாங்கள் பார்த்தோம். எப்படி ஓடினீர்கள் என்பதை பார்த்தோம். சுற்றி நின்று இன்னமும் நான் இப்போது சொல்லுகிறேன், இன்னும் ஒரு இந்த மக்கள் இந்த துயரம் மறந்த உடனே மறுபடியும் மேடைக்கு வந்து என்ன பேசுவார்கள்? பயமா எனக்கா என்று எழுதி கொடுத்ததை பேசப் போகிறீர்கள், அவ்வளவுதானே. உங்கள் பயம் பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை, உங்களுடைய நேர்மையின்மை பற்றி எங்களுக்கு கவலை இருக்கிறது. நீங்கள் மக்களை, இளைஞர்களை வழி நடத்துவதற்கு ஒரு கட்சி தொடங்கினால் அந்த கட்சி இந்த நாட்டை சீரழிக்கிற கட்சியாக இருக்கக்கூடாது. இளைஞர்களுக்கு சொல்லுங்கள், நல்லதை சொல்லுங்கள், உங்கள் கொள்கைகளை சொல்லுங்கள். எங்களுக்கு மாறுபட்டதாக இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் எந்த கொள்கையும் இல்லாமல் வெறும் முக கவர்ச்சியை மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் நடத்திவிடலாம் என்று நினைத்தால் கொஞ்ச நாளைக்கு கூட்டம் கூடும், அது கூட இனிமேல் கூடாது. நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். நேற்றைக்கு வருகிற போது பார்த்தேன், இரண்டு பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் கேட்கிறான், ஏன் அந்த ஆள் தலை தெறிக்க ஓடுறான்னு. இவன் சொல்றான், வேற ஒன்றும் இல்லை, விஜய் கூட்டத்துக்கு வர்றியான்னு கேட்டான், அதுக்காக ஓடுறான். இதுதான் அடுத்த கட்டம். இனிமேல் விஜய் கூட்டத்திற்கென்று அழைத்து பாருங்கள், யாரும் உயிரை பணயம் வைத்து ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வரமாட்டார்கள், வரக்கூடாது. நீங்கள் கூட்டத்தை முறையாக நடத்துங்கள். உங்கள் கொள்கைகளை அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் உங்களை எதிர்கொள்ளுகிறேன். எதுவும் இல்லாமல் வெறுமனே முகத்தை காட்டி மக்களை மயக்குகிற இந்த பணி உங்களுக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்கும் நல்லதில்லை. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.